சென்னையில் நடக்கும் கடைசி போட்டியில் தோனி சொல்ல போவது என்ன? அடுத்த வருஷத்துக்கு யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க? அஸ்வின், இந்த மாதிரி பல பேர்த்தோட நிலைமை என்ன ஆக போகுது? பாசிட்டிவாக ஆரம்பிப்பாங்களா? என்ன பண்ண போறாங்க? நடக்கக்கூடிய அடுத்து ஒரு மூணு போட்டி இருக்கு, அதில் வந்து ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவாங்களா? இல்லை இந்த சீசன் ஃபுல்லாகவே சாமிக்கு விட்ட மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாங்களா? என்னென்ன மாற்றங்கள் இருக்கும்? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். சென்னை அணி பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரசிகர் மத்தியில் திட்டு வாங்கணுமோ அவ்வளோ திட்டு வாங்கிட்டாங்க. இன்டென்ட்டோட விளையாடணும், இவங்களை கொண்டு வரணும், யங்ஸ்டர்ஸ் இறக்கணும், அங்கிள்ஸ் டீம், இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனை. தோனி வந்தால் மாறிடும், இவங்க வந்தால் மாறிடுன்ற மாதிரி எல்லா பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு லாஸ்ட் ஒரு நாலு மேட்சாக பார்த்தீங்கன்னா சேம் லெவனோட தான் போயிட்டுருக்காங்க. என்ன தான் வன்ஸ் பேடிக்கு வந்து பேரில் வந்து லிஸ்ட்டில் இடம் இருந்தாலும் அடிச்சுட்டு நாங்கள் தீபக் கூடான்னு மாற்றுவோண்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் அவருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு தான் தெரில. இப்போ மீண்டும் நடக்கக்கூடிய மூணு போட்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஏதாச்சும் ஒரு போட்டியில் வந்து வன்ஸ் பேடி எதிர்பார்க்கலாம், அதுவே குறைவு தான். ஏதாச்சும் ஒரு போட்டியில் ராகுல் திரிபாதி கூட திரும்பி எதிர்பார்க்கலாம். அதனால் வந்து நடக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க இந்த சீசன் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, அது நம்ம கையில் இல்லை. அடுத்த சீசனுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷனில் வந்து ஹையாக எடுத்த பிளேயர்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா விடுவாங்க. விட்டுட்டு அடுத்த சீசனுக்காக நல்ல பிளேயர்ஸ் வந்து மினி ஆக்ஷனுக்கு போவாங்க. அதுக்கு ஆக்ஷன் பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பத் பத்த காசு இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி முப்பது லட்சம் பிளேயர்லாம் விட்டுட்டு ஒரு பிரோஜனமே கிடையாது. அப்படி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் யங்ஸ்டர்ஸ் எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்க நூறு அடிப்பாங்க, அஞ்சு விக்கெட் எடுப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சிஎஸ்கேக்கு பிடிக்காது. இப்போ தான் ஏதோ ஒரு இன்டென்ட்டோட பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, நாங்கள் ஷேக் ரஷீத்து, டபுள் பிரவீஸ் அப்படின்னு போயிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எல்லா டீம்லையும் பாருங்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கலக்கிக்கிட்டு இருக்காங்க. பர்பிள் கேப்புக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஹேசல்வுட் மாதிரி இருந்தாலும் ஒரு பிரசித் கிருஷ்ணா ட்ரை பண்ணுறாரு, பிரியான்ஷ் ஆர்யா ட்ரை பண்ணுறாரு. பதினாலு வயசு பையன் பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கிறார். இல்லைப்பா ஸ்லாட்டில் போட்டே அடிச்சார், எங்கிட்டு போட்டாலும் அடிச்சார்ல நூறு. அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு தேவை வின்னு தான். அதுக்கு என்ன பண்ணுவோம் அதுதான் பண்ணுவோம். அதை வந்து சிஎஸ்கே பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் தெரில. அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து சென்டிமெண்ட்டுக்காக தான் வந்து மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதனால தான் அஸ்வினை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. என்னமோ வந்து அஸ்வின் எடுத்துகிட்டு வந்தால் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அஸ்வின் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் வந்து பழைய மாதிரி போடுறதில்ல. அஸ்வின் ஸ்பின் போட்டால் அடிக்கங்க ஆளே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் பழைய மாதிரி போடாமல் கேரம் பால் போட்டுட்டு இருக்காரு, வேற மாதிரி போட்டுட்டு இருக்காரு. அதனால தான் வந்து இந்த நிலைமை. அதனால வந்து எங்கள் பழைய வேலாயுத அண்ணன் இல்லை, அதனால அவனை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அஸ்வின் வந்து ஆர்ஷா கை பண்ணால் ஆஷனாவை தான் கை வச்சாகணும். பத்து கோடி போட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க தீபக் கூட வந்து இன்னுமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தீபக் கூட, ஜேமி ஓவர்டன், நேத்தன் எல்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் சாம் கரன் நல்லா தான் பண்ணுறாரு, இருந்தாலும் ஒரு சில மே ஒரு மேட்ச் ஆடுறாரு, பத்து மேட்ச் சோக் ஆகுறாரு. அதனால் இந்த மாதிரி ஒரு எட்டு டு பத்து பிளேயர்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ரெண்டு மூணு பிளேயர் தான் சொல்கிறேன், பத்து பிளேயர் கிட்ட இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல நல்ல பிளேயர்லாம் கண்டிப்பாக ஆக்ஷனில் வருவாங்க. தயவு செஞ்சு ரிஷப் பண்ணிட்டு விட்றாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு நான் நீ இவ்வளோ நேரம் இதை தான் செஞ்சீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துடாதீங்க. அவர் கேப்டன்சி கேட்பார், கேப்டன்சி கொடுத்து நீங்கள் இது பண்ணி பத்து மேட்ச் ஆடாமல் போயிட்டாருன்னா அடுத்த வருஷம் சோக் ஆகிட்டு போயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ ரொமாரியோ ஷெப்பர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்பி எடுத்தாங்க, சூப்பராக பண்ணுறாரு. அந்த மாதிரி பிரயான் சாரியாவை நம்பி லேக்கில் எடுத்தாங்க, நல்லா பண்ணுறாரு. திக்வேஷ் ராத்தியை வந்து நம்பி எடுத்தாங்க, சூப்பராக பண்ணுறாரு. அந்த மாதிரி ஸ்கவுட் பண்ணி யாராச்சும் ஒரு மூணு யங்ஸ்டர்ஸையோ மூணு இப்போ டெவல் பிரேவிஸை எவ்வளோ சூப்பராக ஹைப் எடுத்து கூப்பிட்டு வந்தீங்க, அதே மாதிரி நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி யாராச்சும் கூப்பிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் இனி மெகா ஆக்ஷன் நடக்கிற வரைக்கும் நடக்கக்கூடிய சீசன்களை வந்து உபயோகித்த முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீசனே கடைசி, போன சீசனே கடைசி, என்னங்க இப்போ அடுத்த சீசன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நடக்கக்கூடிய போன வருஷம் நம்ம பார்த்துருந்தோம், பால் எல்லாத்துக்கும் வந்து டென்னிஸ் அடிச்சு அடிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போதும் வந்து ஒரு கௌரவிக்கிற மாதிரி ரசிகர்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து கடைசி மேட்ச் ஆர்ஆரோட தான் நடக்க இருக்குது சேப்பாக்கில். அதில் வந்து தோனி அவர்கள்ட்ட கண்டிப்பாக ஏதாச்சும் விஷயம் கேட்பாங்க. ஏன்னா அங்கே தான் ரசிகர், தமிழ்நாட்டு ரசிகர்லேருந்து எல்லாமே அங்கே வரும். மற்ற ஏரியாவுக்கும் போவாங்க, இருந்தாலுமே படை சூழ எல்லாருமே வருவாங்க. அன்னைக்கு ஒரு ரூம் இருக்கலாம், தோனிக்கு இது கடைசி மேட்ச்சு, எல்லாரும் வாங்க, டிக்கெட் விலை அதிகமாகும். அதனால் வந்து அன்னைக்கு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். அதனால் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த நிலமையில அவர் விட்டுட்டு போவாரா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன வேணால் நினைப்பார், இல்லை நம்ம ஒரு வின்னுக்கு வின் ஆகிட்டு தான் போகணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மனுஷன் கிடையாது. அதனால் அவர் என்ன வேணால் யோசிக்கலாம். அவர் ஹெல்த்தை பற்றி யோசிப்பார். அது மட்டும் இல்லாமல் டீமோட நிலைமையை யோசிப்பார். வயசும் ஆகிட்டே இருக்குது. அதனால மேபி வந்து ரொம்ப ஹைப்பை வைக்க வேணாம், தோனி இருப்பார், நம்ம இன்னும் ச பதினஞ்சு வருஷம் சர்வே பண்ணுவார் வீல் சேரில் வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலாம். இருந்தாலுமே அவர் ஹெல்த் எல்லாத்தையும் பார்க்கும்போது அதிகபட்சம் இந்த வருடம் இல்லை அடுத்த வருடம் மேபி வந்து அவர் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனல். இந்த வருஷம் கூட விட்டுருங்க, நெக்ஸ்ட் இயர் மேபி லாஸ்ட்டாக இருக்கான். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலெல்லாம் வந்து ஒரு மனுஷனை வந்து கஷ்டப்படுத்துறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இருபது ஓவர் வந்து ஃபீல்டு நின்று பார்த்தீங்கன்னா தாவி தாவி அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு. பேட்டிங்கும் வந்து ஒரு நாலஞ்சு ஓவர், இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் சோக் ஆகிட்டு போயிடறாங்க. ஏழு ஓவர் வந்து ஆடிட்டு இருக்காரு. அதனால வந்து எடுக்கிறது அவருக்குமே நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன் முடிஞ்சு போச்சுப்பா, அடுத்த சீசன் வந்தால் நான் சொன்ன மாதிரி யார் யார் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச்சில் வந்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசிகர்களை சந்தோஷப்படுத்தணும், மேலே இருக்கவங்க டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தெல்லாம் தாண்டி வச்சுட்டு ரசிகர்களை சந்தோஷம் பண்ணணும். வின்னோட இது பண்ணால் இப்போ இந்த மூணு மேட்சை வின் பண்ணாங்கன்னா ஆறு பாயிண்ட், ஒரு நாலு பாயிண்ட், பத்து பாயிண்டோட முடிச்சாங்க, ஒரு கொஞ்சம் முன்னாடி வராங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். இல்லை எல்லா மேட்சும் சோக் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். எதுக்குடா இது பண்ண சார், எதுக்குடா சப்போர்ட் பண்ணுற நிலைமைக்கு இப்போயே வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்க என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் கூட தெரியலை என்னன்னு சொல்லிட்டு, கேகேஆர் கூட ஈடன் கார்டனில் போய் விளையாடுறாங்க. கடைசியாக ஜிடியோட விளையாடுறாங்க. இந்த எல்லா டீமும் ஓரளவு பலமாக தான் இருக்குது. ஆர்ஆர் மட்டும் கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி தெரியுது. அதனால இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. இல்லைங்க, எங்களுக்கு சேம் லெவனுங்க, இதோடய நாங்கள் போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மும்பை அணி இந்த சீசன் ஆறாவது கப் அடிக்கிறதுக்காக சாலிடாக இருக்காங்க. அதே மாதிரி ஆர்சிபி அணியும் பார்த்தீங்கன்னா சூ பதினெட்டாவது சீசன் நாங்கள் தான் அடிப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் உறுதியாக இருக்காங்க. ஜிடி அணியை பொறுத்தளவு ஆசிஷ் நகரை வந்து இளநியை குடிச்சிட்டு நாங்கள் தான்டா அடிப்போம் அப்படிங்கிறாரு. பஞ்சாப்பும் ஓரளவு சூப்பராகவே விளையாடுறாங்க. டெல்லி கொஞ்சம் இதாக இருக்குது. மற்ற எந்த டீமும் அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளையாடுற மாதிரி தெரியல. என்னை பொறுத்தவரைக்கும் பிளே ஆஃப் போகிற அந்த நான்களுக்கு நான் முதல் சொன்ன நான்கு டீமாக தான் இருக்கும். ஆர்சிபி, மும்பை, ஜிடி, அப்புறமேட்டு பஞ்சாபாக தான் இருக்கும். ஃபைனல் என்னையை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபிக்கு மும்பைக்கு நடக்கலாம். மும்பை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை ஆர்சிபி கூட ஜெயிக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப் போகிற அந்த நாலு டீம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபைனல் போகிற ரெண்டு டீம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு CSK அணி அடுத்து வரக்கூடிய மேட்சுகளில் என்ன பண்ணலாம், என்ன ஸ்குவாடோட போகலாம்னு நினைக்கிறதுன்னு சொல்லுங்கள். அடுத்த சீசன் யாரெல்லாம் வெளியில் விடலாம், யாரெல்லாம் எடுக்க ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிற பிளேயர்ஸையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.